Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மொத்தம் ஏழு ஏக்கர் செம்மண் பூமி விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம கண்டினியூவாக வீடியோக்கள் அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடம் வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க, மண் ரோடுங்க. இதுலேருந்து பாருங்கள், ஃப்ரண்டில் தார் சாலை, அதுலேருந்து ஒரு நூறு அடி தொலைவில் இந்த லேண்டு ஸ்டார்ட் ஆகிடுது பாருங்கள். அதனால் பாதை வசதி எந்த பிரச்சனையும் கிடையாது. பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்தினுடைய கிழக்கு பகுதியிலையும் ப ரோடு வசதி இருக்குது. அது மாதிரி லேண்டினுடைய வடக்கு பகுதியில் ஃபுல் லென்த்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி அறநூறு அடி அளவுக்கு மண்பாதை வசதி, லாரி கார் போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு நல்ல அகலமான பாதை வசதியும் இருக்குங்க. அந்த தோட்டம் பார்த்திங்கன்னா ரெட் சாயில் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சேம் இதே மண் தாங்க ஃபுல்லுமே, ஏழு ஏக்கருமே சேம் இதே மண், அருமையான செம்மண் பூமிங்க. அது மாதிரி பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல விவசாயம் பண்ணியிருக்காங்க. சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க, வாழைத்தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு போன்ற தோப்புகள் எல்லாமே இருக்குது. அருமையான இடம். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேரடியாக வாங்க. இது குறைந்த விலையில் கிடைக்கும், லோ பட்ஜெட் லேண்டுங்க இது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு போர் வசதி இருக்குது, ஒரு இபி சர்வீஸ் வசதி இன்னும் வாங்கலைங்க, வாங்கி கொடுத்துருவாருங்க லேண்ட் ஓனர். ஆல்ரெடி அமௌண்ட்டு கட்டியாச்சு. அதனால் உங்களுக்கு Free EB service வசதியோடையும் போர் வசதியோடையும் கொடுத்துட்றாங்க. கிணறு இல்லைங்க. அது மாதிரி வீடு வசதி எதுவும் கிடையாதுங்க. மற்றபடி நல்ல செம்மண் பூமி, அருமையான இடங்க. பண்ணைகள் அமைக்கிறதுக்கும் அருமையாக இருக்குங்க இந்த இடம். நீங்கள் கோழி பண்ணை வேணாலும் அமைச்சிக்கலாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அது மாதிரி ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் அமைக்கிறதுக்கு அருமையான இடங்க. அது மாதிரி இந்த தோட்டம் எங்கே இருக்குது, இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாமக்கல் மாவட்டம் to துறையூர் செல்லும் சாலை, தாத்தைங்கார்பேட்டுக்கு அருகில் அமைந்துள்ளதுங்க. பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு செம்மண் பூமி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது மாதிரி குறைந்த விலையில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள், இது குறைந்த விலையிலையும் கிடைக்கும். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்ப்போம். பார்த்துட்டு டைரக்ட் ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது வந்து கூடிய விரைவில் சேல் ஆகிடுங்க. அந்த மாதிரியான இடம். ஏன் சொல்கிறேன்னா தாத்தைங்கார்பேட்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால அது பக்கத்தில் நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு. இது உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்கும். அதனால் தேவைப்படுறீங்க உடனே வந்தீங்கன்னா நேரடியாக சைட் விசிட்டிங் பார்த்து நல்ல முறையில் வாங்கி நம்ம அருமையாக பராமரிப்போம்னா சூப்பரான ஒரு தோட்டம் ஆக்கிக்கலாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அருமையான இடம். பாருங்கள், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள்.
அது மாதிரி நம்ம லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவ்வப்போது அடிக்கடி கொஞ்சம் தொடர்பு கொள்ளுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னாக்கா நாம் ஒரு முறை கூப்பிட்டுட்டு நம்மளும் மறந்துடுவோம், நீங்களும் விட்டுருவீங்க. அதனால் தேவைப்படும் நண்பர்கள் உடனுக்குடன் அப்பப்போ தொடர்பு கொண்டுட்டுருங்க. அது மாதிரி வீடியோக்கள் முழுமையாகவும் பாருங்கள். விலை விவரம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதனால் எல்லா வீடியோவுமே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. அதிலிருந்து டவுட்ஸ் எதுவும் இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட அனைத்து விதமான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி உங்களுடைய லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நான் நேரடியாக வந்து சைட் விசிட்டிங் பார்த்துட்டு உங்களுக்கு சிறப்பான முறையில் நல்ல முறையில் சேல் பண்ணியும் கொடுத்துர்லாங்க. அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான செம்மண் பூமி, பாதை வசதி சூப்பராக இருக்குது, போர் வசதி இருக்குங்க. Free EB service வாங்கி கொடுத்துடுவாங்க. அதோட பேசி நல்ல முறையில் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.